நம்ம velu academy YouTube சேனலில் தமிழ் தொடர்பான வீடியோ பதிவுகளை புதிய சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி வீடியோக்களை நம்ம பதிவிட்டுட்டு வரோம். அதில் அறநூல்கள் மற்றும் அறிஞர்களை நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டாக போட்டுட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா திரிகடுகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அறநூல். இதிலிருந்து நமக்கு வினாக்கள் வரக்கூடியதாக இருக்குது. சரி, இந்த திரிகடுகத்தை பற்றி நம்ம அந்த வீடியோ பதிவை பார்க்கலாம் வாங்க. திரிகடுகம் என்னும் நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நல்லாதனார். அப்போ அவருடைய ஆசிரியர் யார்? திரிகடுகம் நூலினுடைய ஆசிரியர் யார்? நல்லாதனார். அவருடைய ஊர் எங்கே அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருந்து அப்படின்ற இடத்துல பிறந்ததாக சொல்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் திருந்து அப்படின்ற இடத்துல பிறந்ததாக சொல்கிறாங்க. அடுத்து இவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா செரு அடிதோள் நல்லாதன், செரு அடிதோள் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு பாயிரம் சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து இவர் வந்து போர் வீரராக கூட இருந்திருக்கலாம். நல்லாதனார் என்னவாக இருந்திருக்கலாம்? போர் வீரராக கூட இருந்திருக்கலாம். அடுத்து இந்த நூலினுடைய குறிப்புகளை பார்ப்போம். மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். அப்போ மருந்துகளோட பெயரால் பெயர் பெற்ற நூல் தான் இது, இந்த திரிகடுகம். இதில் திரி என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னா மூன்று. கடுகம் அப்படின்றதனுடைய பொருள் என்னன்னா காரம். அப்போ மூன்று மருந்துகளால் பெயர் பெற்ற நூல் தான் இது. சுக்கு, மிளகு, திப்பிலி ரொம்ப முக்கியமானது. சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்ற அந்த மூன்று மருந்துகளை கொண்டதாக இருக்குது. எத்தனை வெண்பாக்கள் பாடல்? இது வந்து இப்போ ரீசெண்டாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. நூறு வெண்பாக்களாலான பாடல்களை உடையது. இந்த மருந்து உண்டால் மனிதனுக்கு உடல் நோய் நீங்கும். சுக்கு, மிளகு, திப்பிலியை நம்ம சாப்பிட்டா நமக்கு என்ன ஆகும்? நோய் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மூன்றாவது அடியில் இம்மூன்றும்ன்ற வார்த்தையை குறிப்பிடுவாங்க. அப்போ மூணாவதாக வரக்கூடிய எதுவில் என்ன சொல்லுவாங்க? இம்மூன்றும் அப்படின்றத குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. மூன்று அறக்கருத்துக்கள் கற்போரின் மனது உள்ள அறியாமை நோயை அறியாமையை நீக்கி நோயை போக்கி அவருடைய குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மும்மருந்துன்னு வேறு என்னென்ன மும்மருந்து அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன நூட்களை சொல்கிறாங்க அப்படின்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இந்த மூன்று நூட்களை சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ நம்ம திரிகடுகம் அப்படின்ற நூலை டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இது மாதிரியான வீடியோ பதிவுகள் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா Velu comedy Velu academy YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thank you to all.